Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. எனக்கு என்ன செய்ய போகிறேன்னா, பூவரசி இலையில் கொழுக்கட்டை. எப்பயும் வந்து செய்கிற கொழுக்கட்டையை விட நம்ம எத்தனையோ இலையில செய்வோம், அது வந்து ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் எங்கள் ஊரில் நாங்கள் பூவரசி இலையில் செய்வோங்க. இந்த இலையில வந்து செய்கிறப்போ இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். திருவிழா சமயத்தில் நாங்கள் இதை தான் செய்வோம். நிறைய பேருக்கு இந்த இலை என்னன்னு தெரியாது. ஆனால் கிராமத்து பக்கத்துலேருந்து வந்தவங்களுக்கும் கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் தெரியும் இது என்ன இலை, எப்படி இருக்கும், இதோட டேஸ்ட் என்னென்னலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பூரணம் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து கடலைப்பருப்பு, அதாவது கொண்ட கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை தண்ணி இல்லாமல் எடுத்து பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் மிக்சியில் வந்து பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்குன்னு அப்படியே ரொம்ப மாவு போல் வேணாம், இது போல் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேங்காய், வெல்லம், ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. வெல்லத்தை இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்க்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செஞ்சுக்கோங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒயிட் சுகர் வேணாம், ஏன்னா டேஸ்டியே குறைச்சிரும். இப்போ இது மூணும் தான் பூரணத்துக்கு. ஒரு அஞ்சு ஏலக்காவை கொஞ்சம் சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏதாவது ஒன்று தேங்காய் எதுலையாவது ஒன்றுத்தில் கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பூரணம் வைக்கிறப்போ எல்லாத்தையும் ஒன்றா தான் வைப்போம், அதனால் தனியாலாம் எதுவும் தெரியாது. இப்போ பச்சரிசி மாவு நான் வீட்லேயே வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து எப்படி அரைச்சேன்றது வீடியோ வேணும்னா கேளுங்க. நான் வந்து வீட்டில் எப்படி பச்சரிசி மாவு அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து கடையில் வாங்கினா கூட பிரச்சனை இல்லை. இந்த மாவில் இப்போ கொஞ்சம் நெய் சேர்ப்போம். ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு சுட சுட நல்லா சூடாக இருக்கப்பயே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியை பார்த்து சேர்த்துக்கோங்க, கை வைக்க வேணாம், ரொம்ப சூடாக இருக்கும். இதில் வந்து மாவு கொஞ்சம் வெந்து வரும். இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறம் சூடு கொஞ்சம் ஆறி இருக்குங்க. அப்போ வந்து கையை வச்சு நல்லா பிணைஞ்சு கொடுங்க. தண்ணி பத்தலைன்னா பக்கத்துலேயே வெந்நீரை வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ அப்படியே தெளித்து தெளித்து மாவை பிணைஞ்சிக்கலாம். இதாங்க கரெக்டான பதம். இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நேரத்துக்கு இப்படி பிணைஞ்சு கொடுத்தா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இது போல் பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இலையை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதுலேருந்து சின்ன பீஸ் ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இலையில இப்படி வச்சு எல்லா பக்கமும் பரத்தி விடணும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. வேணுன்னா பக்கத்தில் கிண்ணத்தில் தண்ணி வச்சு தண்ணியை தொச்சு இது போல் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக வருங்க. ஃபுல்லாக இது பண்ணுங்க. ஆனால் ரொம்ப தடியாக செய்யாமல் மெலிசாக வைங்க, அப்போ தான் சாப்பிட வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ இதில் கொஞ்சம் போல் கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் தேங்காய், கொஞ்சம் போல் இனிப்புக்கு வெல்லம், அவ்வளோதாங்க. இதை நடுவில் வச்சுட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணணும். இதை அப்படியே மடித்து விட்டு ஓரத்தை இப்படி மடிங்க. இப்படி மடித்தா இது போல் வரும். அவ்வளோதாங்க. இதே போல் எல்லாத்தையும் செஞ்சு நம்ம அவிக்க போகிறோம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா அதிகமாக கூட வச்சுக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். எல்லாமே ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் பூர்ணம் ரெடி பண்ணி ஒன்றாவே வைக்கலாம். இப்படி வைக்கிறப்போ யாருக்கு என்ன பருப்பு, சில பேருக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதை அதிகமாக வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து தேங்காய் ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்து எக்ஸஸாக வேணால் வச்சுக்கலாம். அதுக்கு தான் இப்படி தனியாக வைக்கிறதுங்க. இது பாருங்க, இப்படி ஃபோல்ட் பண்ணிடணும். அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்துக்கிட்டுலாம் வராதுங்க, அப்படியே வெந்து வரும். இது போல் செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் இது போல் செஞ்சுட்டு காட்டுறேன். இட்லி பானையில் தண்ணி வச்சுக்கோங்க. மேல் தட்டை வச்சிடலாம். வச்சுட்டு கீழ் கீழ் தட்டு வேணாம். இப்போ வந்து இதில் அப்படியே வரிசையாக அடுக்கிக்கலாம். வைக்கிறப்போ இந்த காம்பு மட்டும் உள்ளே வரா மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா மூடுறப்போ அதுதான் வாட்டமாக இருக்கும். ஓரளவுக்கு வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் வச்சு இது பண்ண முடியாது, நம்ம அடுத்த ஷிஃப்ட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மூடிடலாம். வெறும் பத்து நிமிஷம் தாங்க, இது நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க. இலை வந்து கலர் சேஞ்ச் ஆனாலே இது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம இதை எடுத்துடலாம். இப்படி எடுத்து வைக்கலாம். அதுக்கு தாங்க சூடாக இருக்கப்போ கூட இந்த காம்பு அதுக்கு தான் எடுத்து வைக்க ரொம்ப ஈஸியாக வாட்டமாக வருங்க. இங்கே பாருங்கள் எப்படி உருகி வெளியில் வருதுன்னு. இப்போ இதை நான் பிரித்து காட்டுறேன். சூடாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வாட்டி செய்கிறப்பயே செமையாக வருங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு கம்மி வேணும்னா கம்மி பண்ணிக்கோங்க, அதிகம் வேணும்னா அதிகம் பண்ணிக்கலாம். அதிகமாக போட்டிங்கன்னா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், எம்மியாக இருக்கும். இந்த இலை தாங்க இதுக்கு மெயினே. இதை வந்து நீங்கள் அப்படியே வாழை இலையில கூட செய்யலாம். நான் வந்து உங்கள்கிட்டேருந்து அதிகப்படி ஒரு ஆயிரம் லைக்ஸாக இந்த வீடியோக்கு நான் எதிர்பார்க்குறேன். அப்போ தான் என் சேனல் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.